இதுக்கு முன்னாடி ஒரு 5 நாள் 6 நாள் முன்னாடி நான் போட்ட வீடியோ நீங்கள்லாம் பார்த்துருப்பேன். முதுமையில் கேட்க வேண்டிய கேள்விகள்னு போட்டிருந்தேன். அதை போட்டு முடிச்சுட்டு எனக்கே பார்க்கும்போது திரும்ப திரும்ப உங்களோட குரல் எனக்கு ஒலிச்சுது. இதெல்லாம் ரொம்ப ஈஸிப்பா, கேள்வி கேட்கறது ரொம்ப ஈஸிப்பா, பதில் சொல்றது ரொம்ப கஷ்டம்ப்பா அப்படின்னு. உண்மைதான், ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கும் கஷ்டம், என் வயசு ஒத்த மற்றவாளுக்கும் நிச்சயமா ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் இந்த கேள்விகளை எது கேட்குறேன் அப்படின்னாக்க, இந்த கேள்விகளை கேட்டு அதை பற்றி நம்ம விவாதிக்கும் போது, அதை யோசிக்கும் போது 100ல் ஒருத்தருக்கு கூட ஏதாவது ஒரு வழி கிடைச்சி அவளோட லைஃப் கொஞ்சம் பெட்டர் ஆச்சுனாக்க இந்த வீடியோ போடுறதோட அர்த்தமே முழுமை அடையும் நான் நினைக்கிறேன். எங்க யாரோட அப்படின்னு யோசிக்கும் போது நமக்கு முந்தின ஜெனரேஷன், நம்ம அம்மா அப்பாக்கெல்லாம் இந்த கேள்விக்கு பதில் சொல்றது கொஞ்சம் ஈஸியா இருந்தது, சம்வாட் ஈஸி. அவளுக்கும் சில கஷ்டங்கள்லாம் இருந்தது. எப்படின்னாக்க, அந்த வயசு ஒத்த வாழ்க்கலாம், அம்மா அப்பான்னா அந்த வயசு ஒத்த வாழ்க்கை. சில பேர் கல்யாணமே பண்ணிக்காம இருந்திருக்கலாம், சில பேர் கல்யாணம் பண்ணிட்டும் குழந்தைகள் இல்லாமல் இருந்திருக்கலாம், சில பேருக்கு பெண்கள் மட்டும் இருந்திருக்கலாம், மகள் மட்டும் இருந்திருக்கலாம். ஏன்னா பெரும்பாலான சமூகத்துல மகள் மாப்பிள்ளையோட போய் லைஃப் டைம் தங்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் இப்போ அது கொஞ்சம் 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 அது இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. ஆனால் கொஞ்சம் கஷ்டமான விஷயம் நம்மளுடைய முன்னாடி ஜெனரேஷனுக்கு. அதை பார்க்கும்போது அந்த கஷ்டங்கள் இருந்தது, இல்லைன்னு நான் சொல்லலை, கம்ப்ளீட்டாக இல்லைன்னு சொல்லல. ஆனால் பெரும்பாலும் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொருத்தராத்துலேயும் 4-5 குழந்தை, 3-4 குழந்தைகள், 5 குழந்தைகள் இருக்கும்போது அதில் ஒரு குழந்தை பிள்ளையா இருந்து அந்த கேள்வி வரும்போது எங்கே யாரோட அப்படின்னா எல்லாரும் ஒன்றா தான் இருக்க போகிறோம், அவன் என்னை விட்டுற மாட்டான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுலேயும் சில பேர் ஃபாரின்லலாம் போய் செட்டில் ஆகி அந்த சிரமங்கள் நமக்கு முந்தைய ஜெனரேஷன்காராலும் கொஞ்சம் பேர் அனுபவிச்சா. ஆனால் பெரும்பாலும் ஓரளவுக்கு செட்டில் ஆகிடும். இன்னொன்று என்ன அப்படின்னாக்கா, வேலையிலேருந்து சம்பாதிக்கும் போதே சொந்த ஊரில் ஏதாவது ஒரு வீடு கட்டின்ட்டுருவா, அங்கே போய் இருப்பா, அக்கம் பக்கத்தில் எல்லாரும் தெரிஞ்சவா, இவாள மாதிரியே நிறைய பேர் இருப்பா. அப்படி அதுவே ஒரு கம்யூனிட்டி ஆகிடும். அதாவது ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டின்னு போர்டு போடாமல் அதுவே ஒரு ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய இருந்திருக்கு. ஆனால் நம்ம ஜெனரேஷனுக்கு வரும்போது இந்த கேள்விக்கு பதில் சொல்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க யாரோட, எங்க அப்படிங்கிற கேள்விக்கு எங்க எங்க அப்படின்னு தான் திரும்பி திரும்பி கேட்க வேண்டும். ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி தோணும். இந்த பிள்ளையோட போய் தங்கலாம், அந்த பிள்ளையோட போய் தங்கலாம். ஆனா என்ன, ஒரு பிள்ளை அமெரிக்கால, இன்னொரு பிள்ளை இங்கிலாந்துல, பொண்ணு ஜெர்மனில. பிள்ளையோட போய் தங்கினா அப்படியே ஜெர்மனி போய் பொண்ணையும் பார்த்துட்டு வரலாம், போயிட்டு வரலாம். அங்கேயே பர்மனெண்டா இருக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி ஆயிடுறது. அதுவும் சில பேர் இப்ப பண்ணிட்டு இருக்கா. டிபெண்டன்ஸ் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்ல பர்மனன்ட் ரெசிடென்சி எடுத்துட்டு இருக்கா. சில பேர் சிட்டிசனாகவும் ஆயிடுறா. ஆனால் ரொம்ப கஷ்டமான, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு டெசிஷன் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஏன்னா நானே 30 வருஷம் குஜராத்ல இருந்துட்டு ரிட்டையர் ஆகி கொஞ்சம் வருஷத்துல 60 61 அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சுட்டேன், ஊருக்கு போயிடலாம் ஊருக்கு போயிடலாம் அப்படின்னுட்டு. எதுக்கு சொல்ற வரேன் அப்படின்னாக்க, இந்த எங்க யாரோட அப்படிங்கிறதுக்கு it depends on one another அப்படிங்கிற கேள்வி வரும்போது பல பேர்கிட்ட பல ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசும்போது ஒரு வாரம் 10 நாள் போயிட்டு வரலாம்ப்பா. ஆனால் இன்னொன்று என்ன அப்படின்னா 3 மாதம் 4 மாதம் இருக்கலாம். எப்போ அப்படின்னாக்க அவளுக்கு தேவைப்படும் போது. அவளுக்கு தேவை முடிஞ்சு கொடுத்துனா நம்ம திரும்பி வந்துடணும். இப்போ என்னதான் ஃபாரின் கண்ட்ரியில் இருந்தாலும் அமெரிக்காவில், இங்கிலாந்தில், ஜெர்மனியில் அப்படி இப்படின்னு என்ன மேப்பில் பல கண்ட்ரி ஜியாகிரபி படிக்கும் போதெல்லாம் தெரியாத நாடுகள்லாம் இப்போதான் தெரிய வருது. இதெல்லாம் கரெக்டாக லொக்கேஷன், கேபிட்டல் என்ன, எந்தெந்த ஊர் என்ன, அவ்வளோ விஷயமும் இந்த வயசுல நம்மள பல பேருக்கு தெரிய வருது. இதுல தான் பல பேருக்கு இந்த ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி ஒரு நல்ல ஆப்ஷனா தெரியறது. புதுசு புதுசா வந்துட்டே இருக்கு. ஆனா எல்லாம் வேக வேகமா ஃபில்லும் ஆயின்னு இருக்கு. அதனால அடுத்த ஒரு 2-3 வீடியோல இந்த ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி என்ன நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பேன், ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டிக்கு போகலான்னுட்டு, இல்லை ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டியில இருப்பேன், அதுல இருக்கிற லாப நஷ்டங்கள் இன்ப துன்பங்கள்லாம் அனுபவிச்சுருப்பேன், அதை பத்தி விவரமா பேசலாம். அதுக்கு முன்னால ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டின்னு சூஸ் பண்ணும்போது ஒன்று நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதை ஆரம்பிக்கிற ஒரு பில்டரோ ஒரு ரியல் எஸ்டேட் முதலாளியோ அவ இதை பிஸ்னஸுக்காகத்தான் பண்றான். ஆனா அங்க போய் உட்கார்ந்துட்டு அவன் இவ்வளோ லாபம் சம்பாதிக்கிறான் அவ்வளோ லாபம் சம்பாதிக்கிறான் அப்படின்னு பேசிட்டு மண்ணை தூத்தின்ட்டு பிரயோஜனம் கிடையாது. முடிவு பண்ணிட்டோம் ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டிக்கு போறதுன்னு அங்க போயிட்டோம். அங்க போறதுக்கு முன்னாடி யார் பில்டர் அப்படின்னு பார்க்கறத விட முக்கியமானது யார் சர்வீஸ் ப்ரொவைடர். இப்போ சர்வீஸ் ப்ரொவைடர் அப்படிங்கிறா பில்டர் ஒருத்தரா இருக்கலாம், சர்வீஸ் ப்ரொவைடர் இன்னொருத்தரா இருக்கலாம், பில்டரும் சர்வீஸ் ப்ரொவைடரும் ஒத்தரையாவே இருக்கலாம். யார் பில்டர் யார் சர்வீஸ் ப்ரொவைடர்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பொறுமையா அங்க யாருக்கு நடுவுல நம்ம வாழ போறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.